செல்வா, அதையும் ஆஃப் பண்ணு. இது ஆஃப் பண்ணு.
ஆரம்பிக்கலாமா? இன்றைய சமுதாயத்தின் பிரச்சனைகளிலேயே மிக மிக கூடுதலான பிரச்சனை மது போதை பிரச்சனை தான். அண்மை காலத்தில் நடைபெற்ற குரூரங்களை எல்லாம் பார்க்கிற போது மிக வேதனையாக இருக்கிறது. மகளே தந்தையை கொன்றது, ஏன் கொன்றால் என்பதற்கான காரணங்கள் நமக்கு தெரியும். அதே போல குடும்பமே ஒருவரை, தன்னுடைய தந்தையை, தன்னுடைய கணவரை கொன்றதாக செய்திகள் வருகிறது. இவையெல்லாம் எந்த அளவிற்கு ஒரு சமூகம் தன்னுடைய நிம்மதியை இழந்து போதையாலும் மதுவாலும் உருவாக்கப்பட்டவர்களுடைய அந்த கொடுமை என்பது மிக மோசமாக இருக்கிறது. இதை எதிர்ப்பது தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருவருடைய கடமை. அந்த கடமையை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த அமைப்பை நாங்கள் துவங்கி இருக்கின்றோம். இந்த அமைப்பு தமிழ்நாடு குடிமக்கள் இயக்கம், அதே போல சமூக நீதி கூட்டமைப்பு, அதே போல வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு கழகம் போன்ற இன்னும் பல அமைப்புகள் இணைந்து குடிமக்கள் மூலமாக, சமூகங்களின் மூலமாக இன்றைய மதுவை ஒழிக்க முடியும் என்ற நம்பிக்கையை உருவாக்குவதற்காகத்தான் இந்த இயக்கம் துவங்கப்பட்டிருக்கிறது. இதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டு அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் நம்முடைய மரியாதைக்குரிய ராமகிருஷ்ணன் அவர்கள், அதே போல அந்த அமைப்பினுடைய முன்னணி தலைவர்கள் எல்லாம் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதே போல சமூக நீதி கூட்டமைப்பினுடைய முக்கிய பொறுப்பாளர் நம்முடைய தவமணி அம்மையார் அவர்கள், அதே போல சமூக செயற்பாட்டாளர் அண்ணாதுரை அவர்கள், இப்படி பலரும் இணைந்திருக்கின்றோம். இன்று 2 தினங்கள் சமூகங்கள் எப்படி மதுவையும் போதையும் கட்டுப்படுத்தி இருக்கிறது என்பதற்கான அந்த முன்னுதாரணத்தை காட்டுவதற்காக திண்டுக்கல், கரூர் மாவட்டங்களிலே எங்களுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். நானும் அதே போல நம்முடைய திரு ராமகிருஷ்ணன் அவர்களும், அதே போல ராமராஜ் அவர்களும், அதே போல தவமணி அம்மா அவர்களும் இப்படிப்பட்ட கிராமங்களுக்கு செல்வதாக இருக்கின்றோம். அதில் குறிப்பாக கோபாநாயக்கர் மந்தை, கோபாநாயக்கர் என்கின்ற இந்த பெயர் மிக முக்கியமான ஒரு பெயராக நாங்கள் கருதி பார்க்கிற போது கிட்டத்தட்ட 72 கிராமங்கள் ஒற்றுமையோடு இருக்கிறார்கள். அந்த ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய கிராமங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை நம்முடைய பெருமதிப்பிற்குரிய கோபாநாயக்கர் அவர்கள் செய்து வருகிறார்கள். அந்த கிராமங்களில் மது அருந்திவிட்டு தைரியமாக யாராலும் வர முடியாது. அப்படிப்பட்டவர்கள் ஒதுக்கப்படுவார்கள், அவர்களுக்கு அறிவுரை கூறி திருத்தப்படுவார்கள். அப்படிப்பட்ட 72 கிராமங்கள், மக்கள் வாழக்கூடிய இடங்கள் இந்த பகுதியில் இருக்கிறது என்பது எங்களுக்கு ஆச்சரியத்தை தருகிறது. இதே போல தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில், பல கிராமங்களில் யாருக்குமே தெரியாமல் இந்த மதுவிலிருந்து தங்களுடைய கிராமங்களை விடுதலை செய்த மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு நம்பிக்கையை கொடுத்து, அந்த நம்பிக்கையின் மூலமாக மக்கள் முன்னெடுப்பால் மதுவையும் போதையையும் ஒழிக்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதற்காகத்தான் இந்த அமைப்பை தொடங்கி இருக்கிறோம். இந்த அமைப்பு இளைஞர்களை ஒன்று திரட்டப் போகிறது. இன்று இருக்கக்கூடிய இணையதளத்தை பயன்படுத்தி இந்த மது ஒழிப்பு, போதை ஒழிப்பிலே ஆர்வமுள்ள எல்லா இளைஞர்களையும் ஒருங்கிணைக்க போகிறோம். இது ஒரு கிட்டத்தட்ட ஒரே அமைப்பு என்று சொல்வதை விட ஒரு கூட்டமைப்பு, எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ஒரு பொது இடம். அவரவர்கள் அவரவர்களுடைய தன்மையிலிருந்து அதை செயல்படலாம். இதையெல்லாம் ஒருங்கிணைக்க போறோம். இப்படிப்பட்ட காரியங்களில் ஆர்வம் கொண்ட இளைஞர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களை தொடர்பு கொண்டு ஒரு பெரும் இயக்கமாக இருக்கிற போது அரசாங்கத்தினுடைய கொள்கையை மாற்ற முடியும், சில தீமைகளிலிருந்து சமூகத்தை விடுவிக்க முடியும். அதற்கான முன் முயற்சியாகத்தான் இந்த இயக்கம் இப்பொழுது துவங்கப்பட்டிருக்கிறது.
ஐயா ஐயா ஒரு வார்த்தை.
நீங்க சொல்லுங்க. மைக் வேணும்ல? மைக் கொடுத்துட்டுமா?
Better
இப்படி இப்படி மாட்டிடலாமா?
அந்த கட்டையில அந்த அதுல
Better
Test பண்ணிக்க கொடுங்க.
இப்போ உங்க ஊர்ல மதுவுக்காக ஒரு கொள்கையை எடுத்துக்கிறீங்க இல்லையா உங்க கிராமத்துல, அதை பத்தி சொல்லுங்க.
எங்க ஊர்ல மட்டுமல்ல, எங்க சமுதாயத்துல மொத்தத்துக்கே நாங்க இருக்கிற 24 கிராமம் 72 ஊர் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நாங்க யார் ஒருத்தரும் மது அருந்திட்டு அவரை ஈஸியா அதை ஒரு பெருசா நினைச்சு யாரும் உள்ள அனுமதிக்க மாட்டோம். மது அருந்தினவங்க ஒதுக்கப்படுவாங்க. ரெண்டாவது, நாங்க எல்லாருக்கும் ஒரு கட்டுப்பாடா கட்டாயமா மது அப்படிங்கிறது நம்ம சமுதாயத்துக்கே ஆகாத ஒரு விஷயம். மது, போதை இந்த மாதிரி விஷயங்கள் யாருமே ஆணோ பெண்ணோ இளைஞர்களோ பெரியவர்களோ யாரும் அதை உபயோகிக்க மாட்டாங்க, அதை தொடவும் மாட்டாங்க. அந்த மாதிரி வழிகளில் போறதும் இல்லை. அதுக்கு ரொம்ப கட்டுப்பாடுகள் இருக்குது. அந்த மாதிரி மது அருந்திட்டு வந்தால் அவங்கள ஊர்ல அனுமதிக்க மாட்டாங்க. சமுதாயத்துல நல்லது கெட்டது விசேஷங்கள்ல கூட அவங்கள அனுமதிக்க மாட்டோம், ஒதுக்கிதான் வச்சிருப்போம். அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சமுதாயத்துல சாமி, திருவிழா, தேர் எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆனா மது பழக்க வழக்கங்கள் வந்து நம்ம சமுதாயத்துல இது வரைக்கும் நம்ம கட்டுப்பாட்டில் உள்ள 72 ஊர்களையும் சரி, இன்னும் நம்மளை சார்ந்த திண்டுக்கல் இது பாரம்பரியமான விஷயங்கள், இன்னைக்கு தான் இல்லை.
எத்தனை வருஷம் இருக்கு?
பெரிய காலத்துல இருந்து பல தலைமுறைகளா எங்க சமுதாயத்துல மது யாரும் இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு 20 வருஷ காலத்துல கவர்மெண்டே வந்து அரசே மது வித்து மதுவை தளர்வா விட்ட ஒரு காரணத்தினால சில இடங்கள்ல ஒரு சிலர் இந்த மது பழக்கத்துக்கு அடிமையாகியிருக்காங்க. அது காரணம் அரசு தானே சொல்லணுமே தவிர மற்றபடி இல்லை. அரசு இதை வந்து கொஞ்சம் முன்னிருந்து மதுவை முழுசா ஒழிச்சா எங்க சமுதாயம் மாதிரி மற்ற சமுதாயங்களும் திருந்தும் நல்லா இருக்கும். இப்ப ஐயா சொன்ன மாதிரி மதுவுனால எத்தனையோ குடும்பங்கள் அழிஞ்சிருச்சு, இளைஞர்கள் அழிஞ்சு சமுதாயங்களே பல வழியில பாதிக்கப்பட்டுருச்சு. ஆனா எங்க சமுதாயங்கள் வந்து இன்று அளவுலையும் 100க்கு 99% யாரும் அந்த மதுவுக்கு அடிமையாகல, மது போதையில மது பழக்க வழக்கங்கள்ல போகலைங்க. எல்லாருமே ஒரு கட்டுப்பாட்டோட ஒரு கண்ணியத்தோட இருந்துகிட்டு தாங்க இருக்கிறோம். இது இன்னும் தொடரும், என்னைக்கும் இருக்கும்.
இந்த மது ஒழிப்பு இயக்கத்தை கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கீங்க. இது என்ன நடவடிக்கை எடுக்கணும்? அது அரசு இளைஞர் மத்தியில் என்ன?
மது போதையற்ற தமிழகம் உருவாக வேண்டும் என்பது ஒட்டுமொத்த சமூக ஆர்வலர்களுடைய நோக்கமாக இருந்தாலும், இன்றைக்கு மதுவால் நாடே சீரழிந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய உடல் ஆரோக்கியம் கெட்டு வருகிறது. அப்படி மதுவால் உடல் ஆரோக்கியம் கெடுவதன் மூலம் ஒட்டுமொத்த நாட்டினுடைய பொருளாதாரமும் கெட்டு வருகிறது. குடிமக்களுடைய குடும்பங்களின் சூழ்நிலைகளும் அங்கே அந்த வாழ்வாதார முறைகளே பாதிப்புக்குள்ளாகி இன்றைக்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இளம் பருவத்திலேயே மாண்டு இன்றைக்கு இளம் விதவைகள் நீண்டு வருகிற வரலாறு தமிழகத்துல இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னால ஐயா சொன்னது போல மது போதை மயக்கத்தில் என்ன செய்கிறோம் என்கின்ற அறியாமல் கணவனை மனைவி கொள்வதும் தந்தையை மகன் கொள்வதும் போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இன்றைக்கு அரங்கேறி வந்து கொண்டிருக்கிறது. இந்த மதுவால் சீரழிந்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாட்டில் மதுவால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை மக்கள் மத்தியிலே நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மதுவுக்கு விடை கொடுப்போம் என்கின்ற அடிப்படையில் இந்த இயக்கம் இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயம் ஒரு நாள் மதுவற்ற தமிழகமாக உருவாகும். அது மக்களால் முடியும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில இந்த இயக்கம் துவங்கப்பட்டிருக்கிறது.
இது எப்படி கொண்டு போறது மக்கள் மத்தியில ஏதாவது
முதலில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒருமுகப்படுத்தி, அப்படி ஒருமுகப்படுத்துவதன் மூலம் இதனுடைய கேடுகளை எதிர்த்து போராடுவது, ஒருங்கிணைப்பது, போராடுவது.
ஓகேங்களா?
ஓகே,
நீங்க ஒரு ஏதாவது ஒரு ஒரு வேற ஒரு விஷயத்த சொல்லுங்க.
வாங்க சார், நீங்க வாங்க. சொன்னா இது இது நம்ம இதுதான், நீங்க வாங்க.
கருத்து தானே, கருத்தா சொல்லுங்க.
நீங்க நீங்க முன்னால வந்துருங்க, வாங்க. நீங்க இங்க வாங்க, நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க ஒண்ணும் சரி, மாறு வேஷம் போட்டுக்கலாம்.
அதான் செஞ்சிருக்கலாம் முதல்ல.
தாடி ஒண்ணு கொண்டு வந்து வச்சிடலாம்.
போடுங்க. வணக்கம். இந்த குடி போதை ஒழிப்பு மக்கள் இயக்கம் வந்து எல்லா சமூகங்களையும் குடிமை சமூகங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு புதிய முயற்சியாக மக்களை மது போதையிலிருந்து விடுவிப்பதற்கான ஒரு முயற்சியாக செய்துட்டு இருக்காங்க. பல பேர் இது எப்படி சாத்தியம், கடந்த காலங்களில் பல இயக்கங்கள் முயற்சி செய்தும் பெரிய அளவில் மது போதை பழக்கம் அதிகமாகி கொண்டுதான் இருக்கிறது, குறையவில்லை, இவர்கள் எப்படி குறைக்க முடியும்னா, அதற்கு உதாரணமாகத்தான் தொட்டி நாயக்கர் கிராமங்களில காலகாலமாக எத்தனை விதமான மது பழக்கங்கள் போதை பழக்கங்கள் வந்தால் கூட அந்த சமுதாயம் அத்தனை தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்தி ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதுகாத்திருக்கிறார்கள். அதை ஒரு மாதிரியாக எடுத்துக்கொண்டு மற்ற கிராமங்களிலும் இது போன்று மதுவுக்குரிய தேவையே இல்லை, மக்கள் அன்றாட வாழ்க்கையில அது அவசியம் இல்லை என்று ஒரு பழக்கத்தை உருவாக்குவதற்காக அந்த கிராமங்களை ஆய்வு செய்து அதே மாதிரியான பழக்க வழக்கத்தை, சமூக கட்டுப்பாட்டை மற்ற சமூகங்களும் கடைபிடிக்க வேண்டும். மதுவுக்கான தேவைகளை குறைக்க வேண்டும். மது பற்றி இருக்கின்ற தவறான எண்ணங்களை மாற்ற வேண்டும். மது குடித்தால் தைரியமாக இருக்கலாம், மது குடித்தால் ஆரோக்கியம், மது குடித்தால் மகிழ்ச்சி என்பதெல்லாம் வடிகட்டிய பொய். இதுவெல்லாம் ஆய்வில உலக சுகாதார நிறுவனம் வந்து மது குடிப்பதனால் எந்தவித நன்மையும் இல்லை, ஒரு மகிழ்ச்சியும் இல்லை என்பதை தெளிவாக ஆதாரங்களோடு அறிவியல் ரீதியாக நிரூபித்திருக்கின்றார்கள். மக்கள் மத்தியிலே இதை நம்ம தெளிவாக பிரச்சார இயக்கமாக சொல்லுகின்ற பொழுது மதுவுக்கான தேவை குறைந்து விட்டதனால் அரசும் மதுவை விற்பதை நிறுத்திவிடும், தனியார்களும் மதுவை விற்பதை நிறுத்தி விடுவார்கள். ஒட்டுமொத்தமாக மதுவற்ற சமுதாயமாக ஆரோக்கியமாக வாழ முடியும். நன்றி, வணக்கம்.
போதுமா?
போதும்.
போலாம்.
ரைட்.
ஆ?